Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்ச்செல்வி வந்து ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்ச லாயரை வந்து வீட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி என் புருஷன் வீட்டிலேருந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, என்ன பண்ணலாம், என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. சரிம்மா தமிழ், நீ வந்து என்னம்மா முடிவு எடுத்திருக்க, நீ என்ன நினைக்கிற, நீ டிவோர்ஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறியா இல்லை ஒன்று சேர்ந்து தான் வாழணும்னு நினைக்கிறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் வந்து கேட்குறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. இங்கே வசந்தி இருந்துட்டு, இங்கே பாரு தமிழ், உன் வாழ்க்கையை நீ அழிச்சிக்காத, அவங்க ஏதோ கோவத்தில் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, ஆனால் நீயும் விவாகரத்துக்கு சம்மதிக்காத தமிழ், உன் குழந்தையும் மனசில் கொஞ்சம் நினச்சி பாரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வசந்தியும் பாட்டிமாவும் சொல்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் மேம், எனக்கு வந்து விவாகரத்து கொடுக்குறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே லாயர் கேட்குறாங்க, என்னம்மா ரீசன் அதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் குழந்த பிறக்கிறப்போ அப்பா இல்லாமல் பிறக்கக்கூடாது, எனக்கு புருஷன் இல்லைனாலுமே பரவாயில்ல, என் குழந்த பிறந்து அப்பா யாருன்னு கேட்டால் நான் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், அதுக்காக தான், எனக்காகலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி வந்து சொல்கிறாங்க. வசந்திக்கும் நம்ம பாட்டிமாக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எங்கே தமிழ்ச்செல்வி திரும்பவும் பதில் நோட்டீஸ் அனுப்புவாளோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருந்தோம். எப்படியோ தமிழ்ச்செல்வி விவாகரத்துக்கு சம்மதிக்கலை, எப்படியோ ஒன்று அந்த கருப்பாத்தா தான் தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. லாயர் இருந்துட்டு, சரிம்மா தமிழ், நம்மளும் பதில் நோட்டீஸ் அனுப்பிடுவோம், உனக்கு விவாகரத்து கொடுக்கறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறேன் நானே அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. சரிங்க மேடம், ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா தமிழ், எல்லாமே நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் லாயருமே கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே பதில் நோட்டீஸுமே அனுப்பி விட்டுடுறாங்க. இங்கே நம்ம ராஜாங்கம் குடும்பத்துக்குமே அந்த நோட்டீஸ் போய் சேருது. அதை படித்து பார்த்துட்டு அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. முக்கியமாக இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கரமாக கடுப்பாகுது. சாவித்திரி வந்து தாமரைக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன தாமரை இது, இந்த தமிழ்ச்செல்வி விவாகரத்துக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறா, அப்போது நம்ம நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிடுமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்க இருந்துட்டு, சன்னியாசி என்ன இதெல்லாம், எதுக்காக அந்த தமிழ் இந்த விவாகரத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சத்தமாக கேட்கவும் உடனே நம்ம பாட்டிமா வராங்க. ஐயா ராசாங்கம், எப்படியா அவ ஒத்துப்பா, என்னதான் ரெண்டு பேருக்கும் கோபதாபம் இருந்தாலுமே எப்படியா புருஷன் பொண்டாட்டின்ற உறவை அத்துக்க முடியும், வேணாயா, அவளுக்கும் விருப்பம் இல்லை, சேது ஏதோ ஒரு கோவத்தில் விவாகரத்து பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம தானே பெரிய மனுஷங்க, நம்ம தான் நல்லது கெட்டது எடுத்து புரிய வைக்கணும். சேது கோவத்தில் இருக்கிறதுனால அப்படி கண்டபடி பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பான்.
நீ தான் ஏன் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும், அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க. ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம். ஆத்தா நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, அந்த தமிழ்ச்செல்வி எம்புட்டு பெரிய பொய்யை சொல்லியிருக்கா, நம்ம குடும்பத்தை எல்லாரையுமே முட்டாளாக்கியிருக்கா, ஒம்பது மாதம் வரைக்கும் இந்த வீட்டில் பொய்யா நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு துணியை வயிற்றுல கட்டி மாசமாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. இப்படி நடிச்சுக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருந்தவளை எப்படி ஆத்தா என்னால் மன்னிக்க முடியும்? இங்கே பாருங்க, நீங்கள் தமிழ்ச்செல்வி விஷயத்தில் சேது விஷயத்தில் தலையிடாதீங்க, சேது வரட்டும். சேது கிட்ட சொல்கிறாங்க. சேதுவுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. சேது இருந்துட்டு, அப்பா இப்போ என்னப்பா பண்ணுறது, எனக்கு தமிழ்ச்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு அவங்க லாயர்கிட்ட பேசவும், லாயர் இருந்துட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம கோர்ட்டுக்கு போய் பேசிப்போம், கோர்ட்டில் என்ன முடிவு எடுப்பாங்களோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி லாயர் சொல்கிறாங்க. மறுநாள் இங்கே வந்து கோர்ட்டுக்கு வ வர வர சொல்லி இங்கே தமிழ்ச்செல்வி வீட்டுக்குமே நோட்டீஸ் போகுது, இங்கே நம்ம ராஜாங்கம் வீட்டுக்குமே போகுது. இவங்க ரெண்டு பேருமே மறுநாள் அதாவது கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி ஒரு பக்கமும் நம்ம சேது ஒரு பக்கமும் இங்கே நீதிபதி ஐயா கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் சேது, எந்த காரணத்துக்காக நீங்கள் தமிழ்ச்செல்வியை விவாகரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? தமிழ்ச்செல்வி அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், மேடம் எனக்கு இந்த தமிழ்ச்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ பிடிக்கல, இந்த தமிழ்ச்செல்வி என்கிட்ட பொய் சொல்லிட்டா, பொய் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது அவள் வயிற்றுல ஒரு கரு வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு நான் அப்பா கிடையாது, அவள் ஏதோ யார்கிட்ட போய் தப்பு பண்ணாலோ யாருக்கு தெரியுன்ற மாதிரி அசிங்கமாக பேசுகிறாங்க. நீதிபதிக்கு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம தமிழ்ச்செல்விக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க கனவுல வந்து நம்ம சேதுவோட அம்மா பேசுனதால மட்டுமே நம்ம தமிழ்ச்செல்வி விவாகரத்துக்கு சம்மதிக்கலை. இல்லைன்னா எப்போவோ நம்ம சேதுக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு ஓகே சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க பேசுறது எல்லாத்துக்குமே எல் நம்ம சேதுவோட அம்மாவுக்காக பொறுத்துக்கிறாங்க நம்ம தமிழ்ச்செல்வி. இங்கே பாருப்பா, நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான், இப்போது தமிழ்ச்செல்விக்கு வந்து விவாகரத்துக்கு வேண்டாம், என் புள் என் குழந்தைக்கு அப்பன் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தமிழ்ச்செல்விக்கு நீங்கள் என்னப்பா பதில் சொல்கிற அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம சே நம்ம நீதிபதி வந்து கேட்கவும், சேது இருந்துட்டு எனக்கு அதாவது எனக்கான குழந்தையே அது கிடையாது, யாருக்கு உருவான குழந்தையோ அந்த குழந்தைக்காக நான் எதுக்காக முடிவு எடுக்கணும், எனக்கு தமிழ்ச்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதாவது கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே தமிழ்ச்செல்வி வந்து நீதிபதி கிட்ட சொல்கிறாங்க, ஐயா சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு எந்த ஒரு தப்பான ஒரு ரிலேஷன்ஷிப்பும் யார் கூடயும் இல்லை. நான் என்றைக்கும் அப்படி நடந்துக்கிறவளும் கிடையாது. எனக்கு விவாகரத்து வேண்டாம் ஐயா. என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அப்பா அதோ நிற்கிறாரே சேது, அவரு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நீதிபதி வந்து ரெண்டு பேரும் இதுவுமே எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஒரு, அதாவது நம்ம சேது வந்து தமிழ் செல்விக்கிட்ட ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டேன்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்குமே கவுன்சிலிங் கொடுக்கணும், ரெண்டு பேரையும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வைக்க முடியுமான்ற மாதிரி யோசிக்கிறாங்க நீதிபதி. இப்படி இப்போ தான் நீதியை சொல்கிறாங்க. இங்கே பார்ப்பா சேது, உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிற, ஆனால் தமிழ்ச்செல்வி உன் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன், எங்களுக்கு விவாகரத்து வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த கேஸை நான் தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எங்கள் சேதுக்கு பயங்கர கடுப்பாகுது. எங்கள் தாமரையும் சாவித்திரியும் பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இந்த தமிழ்ச்செல்வி எப்படியாவது அத்து விட்டுட்டா சேதுவை தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தா இது என்னடானா இழுத்துக்கிட்டே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேதுவும் அவங்க குடும்பமும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வியும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போ வீட்டுக்கு போனதுமே தமிழ்ச்செல்வி பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே வசந்தி இருந்துட்டு, ஏன் தமிழ், ஏன் எதுக்காக அழுகுற? பின்ன என்னம்மா, அவங்க எப்படி என்னை கோர்ட்டில் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தினாங்க தெரியுமா? நீயும் தானே இருந்த. எனக்கு அப்போவே தோணுச்சு அவங்க எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒரு கனவு வந்துச்சு தெரியுமா? யார் வந்தது தெரியுமா? சேது அவங்களோட அம்மா. அவங்க வந்து உன் வயிற்றுல வளர்கிற குழந்த அந்த சிசு நான் தான். என் மகனை நான் பார்க்கணும், என் மகன் கூட நான் சந்தோஷமாக இருக்கணும், என் மகன் என்னை தூக்கி கொஞ்சணும். தயவு செஞ்சு சேதுவுக்கு விவாகரத்து கொடுக்காத, நீ அப்படி கொடுத்துட்ட அப்படின்னா என் மகன் கூட நான் சேராமே போ போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டாங்க. அதனால் மட்டும் நான் மட்டும்தான் நான் இவ்வளோ நேரம் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சொல்கிறாங்க. வசந்தி இருந்துட்டு, சேது தம்பி சொன்னதை எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு இருக்காத தமிழ், அவங்க அம்மாவே உனக்கு குழந்தையா வந்து பிறக்கறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும், ஏதோ சேது தம்பி கோவத்தில் இருக்குது, எல்லாத்தையும் நீ தான் பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசந்தியுமே சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம இது தமிழ்ச்செல்வி வந்து காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வழக்கம் போல் நம்ம சக்தியுமே கேன்டீனில் வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சிருக்காங்க. சாப்பிட்றதுக்காக நம்ம தமிழ்ச்செல்வியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து உட்கார்றாங்க. தமிழ்ச்செல்வி வந்து வீட்டிலே சாப்பாடு கொண்டு வந்திருப்பாங்க. சக்தி வந்து, தமிழ் உனக்கு சாப்பாடு ஏதாவது நான் கொண்டு வரவா? இன்றைக்கி நான் வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சிருக்கேன், நீ சாப்பிட்டேன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம தமிழ் இருந்துட்டு, இல்லை இல்லை சக்தி, வீட்டில் இருந்தே அம்மா எனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து விட்டுருக்காங்க, எனக்கு அதுவே போதும், நான் அதே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தமிழ், நான் சமைச்சிருக்கேன்னு சொல்கிறேன், கண்டிப்பாக உனக்கு உடம்புக்கு எதுவுமே பண்ணாது, நீ இதை சாப்பிட்டனா உனக்கே ரொம்ப பிடிக்கும், நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து இங்கே தமிழ் வேண்டாம் வேண்டான்னு சொல்லவும் தம் நம்ம சக்தி கொண்டு வந்து நம்ம தமிழுக்கு கொடுக்குறாங்க. வேறு வழி இல்லாமல் சக்தி கொடுத்த சாப்பாடு எல்லாமே சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் சிரித்து சிரித்து பேசிக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே இங்கே சாவித்திரி வச்ச ஒரு லேடி ஆள் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த லேடி வந்து எல்லாமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இவங்க பேசிக்கிட்டுறது எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்டாக பண்ணி சாவித்திரிக்கு அனுப்பி விட்டுறாங்க. இதையுமே சாவித்திரி பார்க்குறாங்க. சாவித்திரி தாமரைக்கிட்ட சொல்கிறாங்க, டெய்லியும் அந்த தமிழ்ச்செல்வி காலேஜுக்கு போயிட்டு என்னெல்லாம் கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கா, இதை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே, இதை வச்சே எப்படியாவது சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் விவாகரத்து வாங்கிடணும், அப்போ தான் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராஜாங்கம் வந்து சன்னியாசி கிட்ட சொல்கிறாங்க, சன்னியாசி எப்படியாவது சேதுவுக்கு அந்த தமிழ்ச்செல்வி கிட்டேருந்து விவாகரத்து வாங்கிடணும், எத்தனை நாளைக்கு தான் அவனும் இப்படி குடிச்சிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருப்பான், ஊரில் உள்ளவங்கெல்லாம் நம்மளை அசிங்கமாக பேசுகிறாங்க, நம்ம குடும்பத்தை பற்றி ரொம்ப ரொம்பவும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா என்னுடைய இமேஜ் என்ன ஆகுறது, கண்டிப்பாக அடுத்த வருஷமெல்லாம் அடுத்த எலெக்ஷனுக்கெல்லாம் என்ன யாருமே அமைச்சர் ஆக்கவே மாட்டாங்க, எல்லாத்துக்குமே ஒரு கெட்டது தான் நடக்குமே, நீ எவ்வளோ சீக்கிரமாக அந்த தமிழ்ச்செல்விக்கும் நம்ம சேதுக்கும் விவாகரத்து வாங்க முடியுமோ அதுக்கான வேலை எல்லாமே பாரு சன்னியாசி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்குமே தெரியலண்ணா, இந்த தமிழ்ச்செல்வி விவாகரத்துக்கு ஓகே சொன்னா அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக சிம்பிளாக இந்த விஷயம் முடிஞ்சிடும், அவள் மறுக்கிறதுனால தானே எம்புட்டு பிரச்சனை வருது, எப்படி இதை நான் முடிச்சு வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே சாவித்திரி வந்து இங்கே தமிழ்ச்செல்வி காலேஜில் சக்தி கூட சிரித்து சிரித்து பேசுகிறது, கை கொடுக்கறது, நம்ம சக்தி வந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறதுன்றதெல்லாம் வீடியோ ரெக்கார்டாக சாவித்திரி கிட்டே இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே இங்கே எடுத்துகிட்டு வந்து ராஜாங்க கிட்ட சாவித்திரி கிட் சாவித்திரி வந்து காட்டுறாங்க. அண்ணே இங்கே பார்த்தீங்களா அண்ணே, இந்த தமிழ்ச்செல்வி காலேஜுக்கு போகிறன்ற சாக்கில் போயிட்டு அங்கே உள்ள பசங்க கூடலாம் நல்லா ஜாலியாக கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கா. காலேஜுக்கு போகிறன்ற சாக்கில் எவன் எவன் கூடயோ கையை கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு அவன் இவளுக்கு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இப்படி எம்புட்டு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா, சேதுவோட வாழ்க்கை அம்புடு தான் அண்ணே, இந்த தமிழ்ச்செல்வி கூடலாம் இனிமேல் சேது ஒன்று சேர்ந்து வாழ்ந்தானா அம்புடு தான், சேது தலையில் மிளகா அரைச்சிட்டு தான் போவா இந்த தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற வீடியோ ஆதாரத்தை எல்லாத்தையுமே ச நம்ம சன்னியாசிக்கிட்டையும் ராஜாங்கக்கிட்டையும் காட்ட ராஜாங்கம் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க.
என்ன சன்னியாசி இதெல்லாம், இந்த தமிழ்ச்செல்வி இவ்வளோ கெட்ட பொண்ணா, இப்படி ஒரு பொண்ணை தான் நம்ம சேது கல்யாணம் பண்ணியிருக்கானா, ஐயோ சேது பாவம், அவனுக்கு ஏன் தான் இப்படியெல்லாம் வாழ்க்கை அமையணும்னு தலையெழுத்து போல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சேது வந்து வழக்கம் போல் பாருக்கு போயிட்டு நல்லா குடிச்சிட்டு அப்படியே த தள்ளாடி தள்ளாடி நடந்துக்கிட்டு வராங்க. இங்கே நம்ம மோகனாவும் பாட்டியம்மாவும் வெளியே உட்காண்ட்ருக்காங்க. நம்ம சேது நடக்க முடியாமல் நடந்து வர, இங்கே பாரு மோகனா எப்படி குடிச்சிட்டு வரான்னு பாரு, சேது எப்படி இருந்த பையன் இப்போது இப்படி குடிச்சிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான், மனசு அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான், இவன் வாழ்க்கையை எப்படி தான் சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமாவும் மோகனா கிட்ட சொல்கிறாங்க. மோகனாவுக்குமே ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. இப்படியெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஏதோ தமிழ்ச்செல்வியோட அம்மா தெரியாதனமாக ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் பொய் சொல்லிட்டாங்க, இது இப்போது எம்புட்டு பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாயிருக்கு பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம சேது வந்து நிற்கிறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, டே சேது, ஏன்யா இப்படி குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிற, ஏன்யா இப்படி பண்ணுற, தமிழ்ச்செல்வி ரொம்ப நல்ல பொண்ணுயா, இங்கே பாரு, நீ ஏன் போயிட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கோங்க, நீ தமிழ்ச்செல்வியை தப்பான வார்த்தையில் பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு தானே, நீயும் பேசுனது தப்பு, ஏதோ அவள் பொய் சொல்லிட்டா அதுவும் தப்பு தான், இப்படி நீங்கள் நடந்த எல்லாத்தையுமே மறந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியே பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்லுவோம். இங்கே பாருங்க அப்பத்தா, தயவு செஞ்சு என் வாழ்க்கை விஷயத்தில் தலையிடாதீங்க, என் வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ராஜாங்கம் வந்து ஏதோ எலெக்ஷனல், அதாவது அந்த விஷயமா அரசியல் விஷயமா இங்கே வெளியே போகிறாங்க. போகிற இடத்துல இங்கே நம்ம சன்னியா சன்னியாசியும் ராஜாங்கம் ரெண்டு பேர், ஒருத்தர் டிரைவர், இவங்க மூணு பேர் மட்டும் தான் போகிறாங்க. ஆக்சிடெண்ட் ஆகிடுது. இங்கே டிரைவருக்குமே பலமாக அடிபட்டிருக்கு. நம்ம ராஜாங்கமுமே அப்படியே ம லைட்டாக அடிபட்டு அங்கங்கே ரத்தம் வருது, யாராவது காப்பாற்றுங்களேன் காப்பாற்றுங்களேன்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கம் வந்து ப பயங்கரமாக கதறாங்க. அப்போ தான் அந்த வழியில் நமக்கு கா இது நம்ம தமிழ்ச்செல்வி வந்து காலேஜ் முடிச்சுட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஆக்சிடெண்ட் ஆகிருக்க காரை பார்க்குறாங்க. உள்ள சன்னியாசி நம்ம ராஜாங்கம்லாம் எல்லோருமே அவங்க மூணு பேரும் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயோ மாமா உங்களுக்கு என்னாச்சு, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா, ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பதறாங்க. உடனே எங்கள் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி உடனே வர வைக்கிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வியுமே கூடவே ஆம்புலன்ஸ்லேயே உட்காந்துக்கிட்டு போகிறாங்க. போனதுமே அங்கே டாக்டர்கிட்ட தயவு செஞ்சு இவங்களை காப்பாற்றுங்க, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இது என் மாமா தான், தயவு செஞ்சு இவங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜாங்கத்துக்கு, சன்னியாசிக்கு, டிரைவருக்கு இவங்க மூணு பேருக்குமே ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. எங்கள் டாக்டர் வந்து வெளியே வந்ததுமே மாமாவுக்கு எதுவும் ஆகாதில்ல, நிறைய அடிபட்டிருக்கா, இல்லை எப்போ கண் முழிக்குவாங்க, எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் இருந்துட்டு எதுவாக இருந்தாலும் ஈவினிங் தான் சொல்ல முடியும், இப்போ எதுவுமே எங்களால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இதை வீட்டில் சொல்லலாமா வேணாமான்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம வீட்டில் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மலருக்கு மலருக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி தான் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் கால் பண்ணி சொல்லி சொல்லி ஆம்புலன்ஸ் வர வச்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம அப்பத்தா, நம்ம மோகனா, சேதுக்குன்னு எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. எல்லாருமே பயங்கர பதட்டத்தோட ஹாஸ்பிட்டல் கிளம்பி வராங்க. இங்கே சாவித்திரி, தாமரை அப்படின்னு எல்லாருமே வராங்க. வந்து இங்கே நம்ம சேது இருந்துட்டு அப்படியே அந்த வார்டவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்ததுமே, டாக்டர் அப்பாவுக்கு எதுவும் இல்லைல்ல, அப்பாவுக்கு என்னாச்சு, அப்பாவுக்கு எதுவும் ஆகாதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் பயங்கரமாக உளறிக்கிட்டும் இருக்காங்க. ரொம்பவே கேள்வியும் கேட்குறாங்க. டாக்டர் இருந்துட்டு எதுவாக இருந்தாலும் நான் இப்போ செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ராஜாங்கத்தையும் சன்னியாசியும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் நம்ம ராஜாங்கமே கண் விழிக்கிறாங்க. டாக்டருமே வெளியே வந்து அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, லைட்டாக அடிபட்டிருக்கு, மயக்கத்தில் இருந்தாங்க, இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்லேயே அப்சர்வேஷனில் இருந்தால் எல்லாமே சரியாயிரும், நீங்கள் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிடுறாங்க. இங்கே சேது, மோகனா, பாட்டிமா, சாவித்திரி, தாமரை எல்லாருமே போயிட்டு பார்க்குறாங்க. இங்கே நம்ம சன்னியாசி வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எங்கள் ரெண்டு பேரையும் காப்பாற்றினது தமிழ்ச்செல்வி தான்ற விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம சேதுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து வருது நம்ம தமிழ்ச்செல்வி மேலே. ஆனால் இங்கே சாவித்திரியும் நம்ம தாமரையும் பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. ஈஸ்வரிக்கு ஒரு சைடு பயம், எங்கே இந்த விஷயம் மூலமாக தமிழ்ச்செல்வி நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாளோ, போஸ் விஷயத்தை பற்றி ஏதாவது லீக் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு, அப்பா சித்தப்பா உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல, ஐயோ நீங்கள் கரெக்டாக வண்டியை ஓட்டிகிட்டு போயிருந்துருக்கலாம்ல, அந்த டிரைவரு என்ன ட்ரை டிரைவிங் பண்ணியிருக்கான், அவனெல்லாம் வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மோகனாவுக்கும் பாட்டிமாவுக்கும் ரொம்பவே சந்தோஷம். சாவித்திரிக்கும் இங்கே ஈஸ்வரி, இந்த தாமரை இவங்க மூணு பேருக்குமே பயங்கரமாக கடுப்பாகுது. அவள் தான் முடிஞ்சு சோழி, இனிமேல் சேதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் விவாகரத்துன்ற ஒரு பேச்சே கிடையாது, இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிமாவும் மோகனாவும் ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு தமிழ்ச்செல்வியை உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே தமிழ்ச்செல்வி வந்து உங்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ராஜாங்கம் கையெடுத்து கும்பிட்றாங்க, நீ மட்டும் அப்போது அங்கே வரல அப்படின்னா நானும் என் தம்பி சன்னியாசியும் அப்போவே உயிர் உயிரை விட்டுருப்போம், எப்படியோ கரெக்டான நேரத்தில் எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொ கூட்டிகிட்டு வந்து சேர்த்தனத்துக்கு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மாமா, நீங்களாம் எதுக்காக இப்படி இம்புட்டு பெரிய வார்த்தையை சொல்கிறீங்க, நீ நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க, நன்றியும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, உன்கிட்ட நான் மன்னிப்பும் கேட்கணும், நன்றியும் சொல்லணும். ஏன்னா என் பையன் ஏதோ ஒரு கோவத்தில் உன்னை விவாகரத்து பண்ணணும்னு சொல்லி நினச்சான். ஆனால் நானும் அது அந் அவன் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்னு நினச்சிட்டேன். அது நினச்சது ரொம்ப தப்பு தான், என்னை மன்னிச்சிடுமா. நீங்கள் ரெண்டு பேரும் இனி ஒன்று சேர்ந்து தான் வாழணும், இனிமேல் நீங்கள் பிரியவே கூடாது. நீ மட்டும் இல்லைன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கையையும் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி கையையும் பிடிச்சி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. இங்கே பாரு சேது, தமிழ்ச்செல்வி சொன்னது பொய் தான், அது ரொம்ப தப்பு தான். ஏதோ நடக்காததெல்லாம் நடந்து போச்சு. இனிமேல் நடந்த எல்லாத்தையுமே மறந்துட்டு நீயும் தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும். இது என்னுடைய அதாவது கட்டளைனே சொல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாங்க. நம்ம சேதுவுமே ராஜாங்கம் சொன்னதை ஏற்றுக்கிறாங்க. சரிங்கப்பா, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் கண்டிப்பாக தமிழ்ச்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இங்கே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் பயங்கரமாக கடுப்பாகுது. ஐயோ, நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதுவே நடந்துக்கிட்டு இருக்கே, அவ்வளோதான் போச்சு. இந்த தமிழ்ச்செல்வி டாக்டர் படி டாக்டருக்கு படித்து டாக்டரும் ஆயிடுவா. இப்போது நம்ம வீட்டுக்கும் மருமகளாக வந்துட்டா, அவளை இனிமேல் அசைக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. ஈஸ்வரிக்கு படபடன்னுது. ராஜாங்கம் மாமாவை கொலை பண்ணது கொலை பண்ண முயற்சி பண்ணது போஸ் தான்ற விஷயம் தெரிஞ்சால் அப்படிதான் நம்ம என்னையும் போஸையும் வீட்டில் வைக்கவே மாட்டாங்க, வீட்டை விட்டு துரத்திடுவாங்களே. ஐயோ என்னெல்லாம் நடக்குமோ, இந்த தமிழ்ச்செல்வி வாயை விட்டுருவாளோ, இனிமேல் தமிழ்ச்செல்விக்கு நம்ம அடங்கி தான் இருக்கணும், தமிழ்ச்செல்வி என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும், ஏன்னா இனிமேல் அந்த வீட்டோட மகாராணியே அவ தானே அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜாங்கையும் சன்னா சன்னியாசியும் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. ரெண்டு நாள் ஆயிடுது, டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. கூடவே நம்ம தமிழ்ச்செல்வியையும் நம்ம ராஜாங்கம் வந்து நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. அப்போது வெளியவே நிற்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு ராஜாங்கம், நம்ம சன்னியாசி, அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி, சேது இவங்க நாலு பேருக்குமே ஆரத்தி எடுக்கிறாங்க. உடனே நம்ம சன் இது ராஜாங்கம் இருந்துட்டு, இங்கே பாருங்க ஆத்தா, எனக்கெல்லாம் டிஸ்டி எதுவும் பட்டிருக்காது, சேதுக்கும் தமிழ்ச்செல்விக்கு தான் டிஸ்டி பட்டிருக்கும், நான் பக்கம் வந்துடுறேன், அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எடு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுக்க சொல்கிறாங்க. நம்ம அப்பத்தாக்கும் மோகனாக்கும் ரொம்பவே சந்தோஷம். எங்கள் சேதுவுமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இங்கே தமிழ்ச்செல்வி வந்து குழந்தை விஷயத்தில் பொய் சொன்னதை ஏற்றுக்கவே முடியல. இருந்தாலும் அதை மறந்துடுறாங்க. இப்போது நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு, உண்மையாகவே அவள் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா அப்படின்ற மாதிரி அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவன் நம்ம தமிழ்ச்செல்வியும் நம்ம சேதுவும் உள்ளே போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே வசந்தி அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. தமிழ்ச்செல்வி நினச்ச மாதிரி டாக்டர் படிப்புக்கு காலேஜுக்கும் போகிறா. இப்போது சேது கூடயும் ஒன்று சேர்ந்துட்டா. இனிமே இங்கே தமிழ்ச்செல்விக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது, அவர் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், குழந்த குட்டி வேலை வாய்ப்புன்னு எல்லாமே அவளுக்கு நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வந்து சாமி கும்பிட்டுக்கிறாங்க.
இன்னொரு சைடு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ரூமுக்குள்ளே இருக்காங்க. அப்போது இந்த தாமரையும் சாவித்திரியும் வந்து ஒட்டு கேட்குறாங்க. தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் பொய் சொன்னது ரொம்ப தப்பு தான், நான் அந்த பொய்யை சொல்லியிருக்கக்கூடாது, நான் சொல்லலை, என் அம்மா தான் சொன்னாங்க, அவங்களுக்காக தான் நான் அந்த பொய்யை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ அந்த அந்த உண்மையை நான் உங்ககிட்ட நிறைய டைம் சொல்லணும்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் முயற்சி பண்ணியிருக்கேன், ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் எதுவுமே அமையலைங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேதுமே அதை விடு தமிழ், நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, அது மட்டும் இல்லாமல் உன்னை ஊர் முன்னாடி வச்சு உன்னை அசிங்கமான வார்த்தையில் திட்டிட்டேன், அது ரொம்ப தப்பு தான், ஒரு பஞ்சாதியை போயிட்டு அப்படிலாம் திட்டலாமா, நான் அப்படி கேடு கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே இங்கே தாமரை இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. சாவித்திரி இருந்துட்டு இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் நமக்கு தான் அவமானம், வாடி தாமரை போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி வந்து காலேஜுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சேதுக்கு சக்தி ஞாபகம் வருது. இப்படி நம்ம தமிழ்ச்செல்விக்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு தமிழ், உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உன் காலேஜில் யாரோ ஒருத்தன் சக்தின்னு இருக்கானாமே, அவன் உன்னை அதாவது ஸ்கூல் படிப்பு அதாவது ஸ்கூல் படிக்கிறப்போ உன்னை லவ் பண்ணானமே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் தமிழ்ச்செல்வி வந்து சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க, அவன் ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்க சொல்கிறாங்க. இல்லை தமிழ், அவன் உன்னை லவ் பண்ணியிருக்கான், இப்போவும் உன்னை எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறான், நீ கொஞ்சம் உஷாராகவே இரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, கண்டிப்பாக சக்தி வந்து அப்படி பண்ண மாட்டான், எனக்குமே ஒரு நான் நல்ல ஒரு பாண்டிங் தான் இருக்குது, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்குது, எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை அப்படின்ற மாதிரி தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. இல்லை தமிழ், அவன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், அது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன், அவன் உன்னை லவ் பண்ணுறான், இங்கே பாரு, நீ அவன்கிட்ட பேசு ஓகே தான், ஆனால் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடணும், என் புருஷனும் நானும் ஒன்றா தான் இருக்கோம், என்னை வந்து தப்பான எண்ணத்தில் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே தமிழ்ச்செல்விக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு தமிழ், நீ கோவப்படுறதெல்லாம் ஓகே தான், ஆனால் அதுக்கான வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாமரைக்கிட்ட இருந்து அந்த வீடியோவை வாங்கிட்டு வந்து இங்கே நம்ம தமிழ்ச்செல்விக்கிட்ட காட்டுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு இப்போ சேது மேலே கோவம் இல்லை, சக்தி மேலே தான். காலேஜுக்கு போனதுமே இங்கே சக்தி கிட்ட பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போது நீயும் நானும் ஒரு அக்கா தங்கச்சிங்க மாதிரி தான் பழகணும், தேவையில்லாமல் தப்பான எண்ணத்தில் பார்த்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்கிக்காத சக்தி, இப்படி ஒரு ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்த அப்படின்னா கண்டிப்பாக நான் உன் கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் சக்தி இருந்துட்டு சாரி தமிழ், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது நான் உன்னை தப்பான எண்ணத்தில் பார்க்கக்கூடாது தான், சத்தியமாக நான் இனிமேல் தப்பான எண்ணத்தில் பார்க்க மாட்டேன், நீ உன் புருஷனை பிரிஞ்சு இருந்த அதனால தான் நான் லவ் பண்ண பொண்ணு எனக்கே கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நான் நுழைய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி வந்து காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது பஸ்லேயே தான் போகிறாங்க. பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சேது வராங்க. இங்கே பாரு தமிழ், இனிமேல் நீ பஸ்ஸுலலாம் போய் கஷ்டப்பட தேவையில்ல, இனிமேல் நான் உனக்கு கார் கொண்டு வந்துடுறேன், நீ கார்லேயே வ வந்து போகலாம், டெய்லி உனக்கு காலைல ஈவினிங்கு நான் வந்து ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.